வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சொற்பொழிவை நமக்கு இருக்கிறோம். கோல்டன் யூனிவர்சிட்டியில் சுவாமிஜி அவர்கள் உரையாற்றினார்கள். அப்பொழுது ஒரு விஞ்ஞானி அவர் சுத்தவெளி தத்துவத்தை நிரூபித்து காட்ட முடியுமா என்று கேட்டதற்கு சுவாமிஜி அவருக்கு புரியும் வண்ணம் ரொம்ப அற்புதமாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நான் கேட்டேன், நீங்களும் எல்லாரும் ஆர்வமாக கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன். கேட்போமா?
கையும் வார்த்தைகளையும் கண்டுபிடிக்க வேண்டியது அவசியம்தான். அப்போ அந்த உண்மை வேணுமே இல்லையோ? இத 4 நாட்கள் போல்டர் யூனிவர்சிட்டியில பிரபஞ்ச இயக்கத்தை பற்றி சொல்லணும்னுட்டு எனக்கு கொடுத்தாங்க. இது ஒரு பெரிய ஆச்சரியம். இங்க நெசவு தொழிலாளி ஒன்னே கால்னா ஒரு நாளைக்கு சம்பாதிச்சுட்டு இருந்து படிக்கிறதுக்கு வழி இல்லாத இருந்த ஆளு போல்டர் யூனிவர்சிட்டியில ஒரு பெரிய தத்துவத்துல இந்த பேச்சு வந்தது. அப்போ 2 நாள் 4 நாள் கொடுத்தாங்க. 2 நாள் 2 2 மணி நேரம் விடைக்கிட்டேன். 3வது நாள் உட்கார்ற இதே போலதான் 62 பேர், 62 பேரும் சயின்டிஸ்ட். அங்கதான் பெரிய ஆராய்ச்சி எல்லாம் நடந்துட்டு வருது. ஒருத்தர் எழுந்து ஒரு கேள்வி கேட்டாரு, ஐயா 2 நாள் நீங்க விளக்கம் கொடுத்தது ரொம்ப நல்லா தெளிவா இருந்தது, ஆனா we all are scientists, we will believe only the empirical proof. நீங்க சும்மா அப்படி சுத்த வெளி அவ்வளோ பேராற்றலுடையதுன்னு சொல்லிட்டா ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்க can you prove how is it almighty? அது ஒண்ணு. இன்னும் ஒண்ணு இருக்குது, நீங்க அணு முதல் கொண்டு அண்டங்கள் எல்லாம் சுழண்டு கட்டி இருக்குன்னு சொல்றீங்க. அதே நேரத்தில் அணுவை வந்து பார்க்க முடியாது நான் சொல்றீங்க, கருவிதால கூட. நாங்களெல்லாம் எத்தனையோ கோடி செலவு பண்ணியாச்சு, அணுவை பார்க்கறதுக்கு மாத்திரம் முடியல. இல்லை, அணுக்களால கூடிய பொருட்களை பார்த்தமே தவிர அணுக்களை பார்க்க முடியல. சரி, how you found out that the atom is having self spinning action? இந்த ரெண்டு சொல்ல முடியுமா? ப்ரூவ் பண்ண முடியுமா? நான் ப்ரூவ் பண்றேன். நான் செய்யுங்க. Where we are living on the earth அப்படி ஒருத்தர் சொன்னார். அப்போ இந்த உலகம் ஒரு நாளைக்கு ஒரு சுத்து சுத்தி வருது, இருந்தாலும் அது எடை எவ்வளவு இருக்கும்? உடனே அவளுடைய ஏதோ ஒரு திருத்தலம் இத்தனை கோடி டன் அப்படின்னு சொல்றான். இந்த பூமி இத்தனை மில்லியன் டன் எடை உடையதுன்னு சொல்லிட்டான். சரி, do you know that the earth is coming around the sun? Yes. அப்போ சூரியனுடைய எடை எவ்வளவு இருக்குன்னு கேட்டேன். அப்ப சொல்றான் 92 million times greater than the earth. அதாவது சூரியனுடைய எடை பளு பூமியினுடைய பளுவை போல 92 கோடி பங்கு ஜாஸ்தின்னு சொன்னான். எஸ், இந்த ரெண்டும் சேர்ந்து ஒன்றை ஒன்று சுத்தி கொண்டே இருக்குது. பூமி சூரியனை சுத்தி கொண்டே இருக்குது இல்லையோன்னு. ஆமா, அப்படின்னா இத ரெண்டு எங்கே இருக்கின்றனன்னு கேட்டேன். அதோட கொஞ்ச நேரம் நின்னுது. அதன் பிறகு ஒருத்தர் எழுந்து சொன்னார், both are travelling in the sky சொன்னார். சரி, நீங்க தான் வந்துட்டீங்க. அப்போ அதாவது சுத்த வெளியில இத ரெண்டும் மிதந்துகிட்டு ஓடிட்டு இருக்குதுன்னு ஒத்துக்கிறீங்களா? No other way. அப்போ ஒரு பொருள் தாங்கி கொண்டிருக்கிறது, இன்னொரு பொருள் மிதந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா தாங்கி கொண்டிருக்கிற பொருள் வலிதா இருக்குமா, மிதந்து கொண்டிருக்கக்கூடிய பொருள் வலிதான்னு கேட்டேன். தாங்கி கொண்டிருக்கிறது தான். இப்ப எது தாங்கி கொண்டிருக்கிறது? கை. அப்ப அதைத்தான் நான் வலுவானதுன்னு சொன்ன, ஆல்மைட்டின்னு சொன்னேன். அது மாத்திரம் இல்லை, இதே சூரிய குடும்பத்தை போல கோடான கோடி அவ்வளவையும் இதே சுத்த வெளியாக தாங்கி கொண்டிருக்கிறது. Yes, you are right Swamiji, I agree. ஆமா, நீங்க வந்து எப்படி சுழற்சி வருதுன்னு கேட்டீங்களே, நாம் எங்க வாழறோம்? பூமியில. பூமி ஒரு நாளைக்கு ஒரு 25,000 மைல் வேகத்துல ஒரு நாளைக்கு சுத்திட்டே வருது. ஒவ்வொரு மணிக்கு 1000 மைல் வேகத்துல சுத்துது. ஆமா, it is science proved. அப்படி சுத்துதுன்னு சொன்னா இந்த பூமி எதனால் ஆக்கப்பட்டதுன்னு கேட்டேன். கொஞ்ச நேரம் பேச்சே இல்லை. அதுக்கப்புறம் நான் சொன்ன, there is a formula in the Association of atom is mass. Yes yes yes. அப்போ பூமி ஒரு மாசா எனர்ஜியான்னு கேட்டேன். மாஸ். அப்போ எதனால உண்டாக்கப்பட்டது? அணுக்களால. அணுக்களால, அணுக்களுடைய கூட்டு தானே பூமி. அந்த அணுக்கள்ல சூழல் இல்லையானால் இந்த பூமி எப்படி சுத்தும்? சம் டோட்டல் ஆஃப் the எப்படி சுத்தம்னு கேட்டேன். சரிதான். அப்போ அது இதுல இருந்து தான் நான் அதை கண்டுபிடிச்சு ஒவ்வொரு அணுவும் சுழன்று கொண்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்ல, அதை இன்னும் பிரபஞ்சத்துல எடுத்து பார்த்தா எல்லா பொருளும் சுழன்று கொண்டிருக்குது. காரணம் அணுக்களால் ஆனதுதான். ஒத்துக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. அந்த அது ஏன்னா உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் அவசியம்.